வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் உண்டான Notification எப்போது வரும் எப்போது வரும் காத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இதுக்குண்டான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டாங்க. ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்குண்டான லிங்க்கும் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குன்னு கொடுத்துட்டாங்க. டென்டேட்டிவ் எக்ஸாமோட டேட்டும் கொடுத்துட்டாங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு மினிமம் ஏஜ் என்ன, யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் கொடுத்துட்டாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். T R B dot T N dot G O V dot in இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த லிங்க் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ரைட் சைடில் தற்போதைய நிகழ்வுகள்லேயே ஃப்ளோட்டிங் Notification போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். ஸோ டிஆர்பியோட லிங்க் தான் இந்த லிங்க். நான் அந்த பிடிஎஃபோட லிங்க்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன்லேருந்து நீங்கள் டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Notification நம்பர் மூணு அப்ளிக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துட்டாங்க, டிஆர்பியோட தான். ஸோ இங்கே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு உண்டான online application mode last date பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு கொடுத்துட்டாங்க. ஃபுல் நோட்டிஃபிகேஷனையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பற்றி பார்க்கலாம். டேட் ஆஃப் Notification பதினொன்று எட்டு, ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று எட்டு வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கும் அப்ளை பண்ணலாம். இது உண்டான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுக்குண்டான டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பதுலேருந்து பதினொன்று ஒம்பது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. டென்டேட்டிவான எக்ஸாம் டேட்டு பேப்பர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபோர் நூனு, பேப்பர் டூக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபோர் நூன் கொடுத்தாங்க. பட் இந்த ரெண்டுமே வந்து டென்டேட்டிவ் தான். இதுக்குண்டான மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பதினெட்டு வயது இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். நோ அப்பர் ஏஜ் லிமிட்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ கேட்டகரி வைஸ் இது கிடையாது, எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் கீழ்கண்ட எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எதுக்கு பேப்பர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒன் டு ஃபைவ் எடுக்கிறவங்க higher secondary or its equivalent at least fifty percent mark passed or appearing final year two year diploma elementary education final year படிக்கிறவங்களும் apply பண்ணலாம். அது இல்லாமல் higher secondary or its equivalent at least forty five marks and passed or appearing final year two year diploma elementary education படிக்கிறவங்க என்சிடிஇயோட ரெகக்னைஸ்டு நார்ம்ஸ் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். அல்லது higher secondary or its equivalent at least fifty percent marks and passed or appearing final year four year bachelor elementary education படிக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். அல்லது higher secondary or its equivalent with at least fifty percent marks and passed or appearing final year two year diploma in education special education படிக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபுல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா National Council for Teacher Education recognise six month special programme in elementary education TET முடிச்சிருக்கிறவங்களுக்கு special qualification பார்க்குறவங்க அவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது உண்டான ஃபுல் டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது ரிசர்வேஷன் பாலிசி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா relaxation up to five percent qualifying marks shall be allowed candidates belong to reserved category such as S C, S C A, S T, B C, B C M, M B C, D N C, different இவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதே பேப்பர் டூக்கு உண்டான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் சிக்ஸ்லேருந்து கிளாஸ் எயிட் வரைக்கும் எடுக்கிற teachers, graduation and passed appearing final year two year diploma in elementary education, graduation with fifty percent mark passed or appearing final year education of bachelor of education அல்லது graduation at least forty five percent of marks and passed or appearing final year bachelor of education in accordance with N C T E. ஓகேவா? National Council for Teacher Education அந்த ஃபார்ம்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறவங்க, அதை ரெகக்னைஸ் ஆகிக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது higher secondary or its equivalent fifty percent mark passed with appearing final year four year bachelor of elementary education படிக்கிறவங்க அல்லது படித்து முடித்தவங்க, அல்லது higher secondary or its equivalent at least fifty percent marks and passed or appearing final year four year B A B Sc B Ed or B A education B Sc education முடிக்கிறவங்க முடிச்சுட்டு இருக்கிறவங்களும் பண்ணலாம். Graduation with fifty percent mark passed appearing final year special education முடிக்கிறவங்க அல்லது முடித்தவங்க, அல்லது any qualification having qualified B Ed programme என்சிஇடியோட norms eligible பிரகாரம் யாராவது இருந்தாலும் அவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் ஸ்பெஷல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அது கூட teacher education recognised six month special programme elementary education முடித்தவங்களும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்ததுன்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதோட ஜியோ எல்லாமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. Structure and content of T N டெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது. டியூரேஷன் மூணு மணி நேரம். மோட் ஆஃப் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு தான். ஸோ இதில் பேப்பர் ஒன்றுக்கு என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்டு பெடகாஜி முப்பது மார்க் இருக்குது, முப்பது கொஸ்டின் தமிழ் இங்கிலீஷ்லையும் வரும். லாங்குவேஜ் ஒன்றில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது இருக்குது, முப்பது கொஸ்டின் முப்பது மார்க்கு. லாங்குவேஜ் டூவில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்குது, முப்பது கொஸ்டின் முப்பது மதிப்பெண் இருக்குது. மேத்தமெட்டிக்ஸில் முப்பது கொஸ்டின் முப்பது மதிப்பெண் இருக்குது. இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே இருக்குது. என்விரான்மெண்டல் சயின்ஸில் முப்பது கொஸ்டின் இருக்குது, முப்பது மார்க்கு, டோட்டலாக நூற்றம்பது மதிப்பெண். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா serial number one, four and five candidate who select the option of medium of question paper. நீங்கள் அப்ளை பண்ணல ஒன்று, ஃபோரு, ஃபைவ் இதுக்கு உண்டான மீடியத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், தமிழ் அல்லது இங்கிலீஷ். அது இல்லாமல் நோட் கொடுத்துக்கிறாங்க, இதையும் நீங்கள் ரீடு பண்ணி பார்த்துக்குங்க. பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே நூற்றம்பது கொஸ்டின் தான், நூற்றம்பது மார்க்கு தான். பட் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்டு பெடகாஜி இதில் பார்த்தீங்கன்னா eleven to fourteen years compulsory relevant age group. லாங்குவேஜில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது இருக்குது, முப்பது கொஸ்டின் முப்பது மார்க்கு.
லாங்குவேஜ் டூவில் இங்கிலீஷ் கம்பல்சரி முப்பது கொஸ்டின் முப்பது மதிப்பெண்ணு. அது இல்லாமல் மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் டீச்சருக்கு அறுபது கொஸ்டினோ அல்லது சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருக்கிறாங்களோ அல்லது எனி அதர் சப்ஜெக்டாக இருந்தாலும் அவங்களுக்கு அறுபது கொஸ்டின் அறுபது மார்க் இருக்குது. மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கிறாங்கன்னா நூற்றம்பது மார்க் அறுபது பர்சன்ட் அல்லது தொண்ணூறு மதிப்பெண் பெற்றுக்கணும். பேப்பர் டூவில் அறுபது பர்சன்ட் அல்லது தொண்ணூறு மதிப்பெண் பெற்றுக்கிறோம். ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா S C, S C A, B C, B C M, M B C, D N C person with disability P W D இவங்க இருக்கிறாங்கன்னா நூற்றம்பதில் ஐம்பத்தஞ்சு மதிப்பெண் அல்லது எண்பத்தி ரெண்டரை மதிப்பெண், ரவுண்டாக பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்றவங்க பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூக்கு இருந்தால் அவங்களும் பாஸு. எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது மதிப்பெண்ணில் நாற்பது சதவீதம் அல்லது அறுபது மார்க் வாங்கியிருந்தாலே அவங்க எலிஜிபிள் தான் பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா government issued order granting one time concession and fix minimum qualifying marks of forty percent for clearing teacher eligibility test to be conducted two thousand twenty five schedule tribes candidates and order accordingly. So இது கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் இந்த ஜியோ கொடுத்தாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பி வெப்சைட் போய் தான் அப்ளை பண்ண முடியும். அந்த லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். கண்டிப்பாக ஒரு valid email I D, mobile number வந்து மேண்டேட்ரி. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு அதில் தான் வரும். ஃபிசிக்கலாக எந்த ஒரு லெட்டரும் வராது. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணியே ஆக வேண்டும். அப்லோடிங் டாக்குமெண்ட்டில் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக வச்சுக்கோங்க. அதை எல்லாமே அப்லோட் பண்ணணும். டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ இருந்தால் டிப்ளமோ, பி எலிமெண்ட்ரி எஜுகேஷன் இருந்ததுன்னா பேச்சுலர் ஆஃப் எஜு எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அதுக்குண்டான documents, four year integrated course B A B Sc B Ed B A educational B Sc educational இருந்ததுன்னா கன்சால்டேட்டட் டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது professional certificate, U G degree B Ed degree இருந்தால் அதுக்குண்டான certificate, community certificate, person disabled இருந்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சர்டிஃபிகேட், இது எல்லாமே கொடுத்தணும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா. இதில் எக்ஸப்ட் யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா S C, S C A, S T and different abled பர்சனுக்கு வந்து எக்ஸப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்க இருக்கிறாங்க, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு முந்நூறுரூவா கொடுக்கணும். ஓகேவா? பாக்கி ஜென்ரல் கேட்டகரி பிசி, பிசிஎம் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அறநூறுவா. ஒன்லி முந்நூறுரூவா பார்த்தீங்க அப்படின்னா S C, S C A, S T and P W person இவங்களுக்கு மட்டும் முந்நூறுரூவா கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் மோடு தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதே மாதிரி separate application have submitted paper one and paper two along with fees separately. நீங்கள் ரெண்டு பேப்பரும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரெண்டுக்கு தனித்தனியாக பேமெண்ட் பண்ணணும். அது இல்லாமல் எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு பேமெண்ட் ரிலேட்டடாக எல்லாமே வந்து எஸ்எம்எஸ் மூலமாக வந்துடும். ஆன்லைன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு net banking, credit card, debit card மூலம் பேமெண்ட் பண்ணிக்கலாம். Offline payment in any such drawn dot postal order will not be அக்செப்டட்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆஃப்லைன் பேமெண்ட் கிடையாது. Candidate should also pay the service charge as applicable. நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணையில் அதுக்குண்டான சர்வீஸ் சார்ஜை பே பண்ணி தான் ஆகணும். ஒரு வேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிசல்ட் ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் பேமெண்ட் கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க.
ஒருவேளை ஃபீஸ் வந்து கட் ஆகிடுச்சு அப்படின்னா ரீஃபண்ட் ஆகணும்னா வாய்ப்புகள் இல்லை. ஓகேவா? ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் விட்ரால் பண்ணாலும் ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு உண்டான எந்த ஒரு சர்க்கம்டன்ஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. If a candidate pays the fees for more than one time one application, amount will not be refunded. நீங்கள் ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி பண்ணிங்கனாலும் ரீஃபண்ட் வராது. ஆஃப்லைன் அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்லேருந்து தான் டவுன்லோடு பண்ணணும். நோ ரிட்டன் கம்யூனிகேஷன், உங்களுக்கு எந்த விதமான கம்யூனிகேஷன் கிடையாது. இமெயில், எஸ்எம்எஸ் மட்டும்தான். ஆஃப்லைன் ஹால் டிக்கெட் வராது, ஆன்லைனில் தான். Hall ticket will not be sent to candidate இண்டிவிஜுவலின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் டவுன்லோடு தான் பண்ணிக்கணும். எப்போ டவுன்லோடு பண்ணது அது எல்லாமே வந்து உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்டில் இன்டிமேட் பண்ணுவாங்க. Decision of Teacher Recruitment Board on the eligibility of the candidate appear on the examination will be final. டிஆர்பியோட decision தான் ஃபைனல். அது இல்லாமல் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டு உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்டில் தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ரோல் நம்பர், மார்க்கை வச்சு கேண்டிடேட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் கொடுக்குறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் வைஸில் எது வேணாலும் வரலாம். ஜென்ரல் இன்ஃபர்மேஷனில் ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண், S C, S C A, B C, B C M, M B C, D N C, P W இவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு மதிப்பெண். எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் கன்செஷன் தான் கொடுக்குறாங்க, அறுபது mark, paper one paper two ரெண்டுக்குமே. ஓகேவா? டிஆர்பியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அங்கேருந்தும் டவுன்லோடு பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது தவறான டீட்டெயில்ஸோ அல்லது ஃபோர் டுவெண்ட்டி பண்ணணும் அப்படின்னா ஜெயிலுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். லாஸ்ட் டேட்டு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி தமிழ்நாடு எஜுகேஷன் போர்டோடது. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஹோம் பேஜை போய்ட்டு இணைய வழி விண்ணப்பிக்கான்னு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Teachers Recruitment Board eligible test paper one paper two கொடுத்துக்கிறாங்க. பேப்பர் ஒன் மேலே கொடுத்தீங்கன்னா உங்களை இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் சைன்இன் பண்ணி போய் அப்ளை பண்ண முடியும். டீட்டெயிலான அப்ளிகேஷனை நம்ம பின்னாடி இது எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு வெளியிடலாம். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் Notification மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.